இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சியின் பதிவாக வாகிரை பிரதேசத்தில் அபிவிருத்தி என்ற போர்வையில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்ட இறால் வளர்ப்பு திட்டம் மற்றும் இல்மனை தொழிற்சாலை அமைப்பதை முற்றாக தடை செய்யக் கோரிய கவன ஈர்ப்பு போராட்டம் தொடர்பிலேயே ஆராய்கிறோம் வாகிரை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இந்த கவனயிருப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது கோரலை பெற்று வடக்கு வாகிரை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக ஒன்று கூடிய மக்கள் கையில் பதாகைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர் இல்மனைட் அகழ்வை முற்றாக தடை செய் சூழலை பாதிக்கும் ரால் வளர்ப்பு திட்டம் நமக்கு வேண்டாம் அகழாதே அகழாது மண்ணை அகழாது வெளியேறு வெளியேறு கொள்ளையர்களை வெளியேறு இயற்கை வளங்களை அளிக்கும் செயல் திட்டங்கள் நமக்கு வேண்டாம் என்பன போன்ற வாசகங்களை எழுதிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள் அத்துடன் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் ஆகியோருக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினார்கள் இந்த திட்டத்துக்கு வந்து ஆளுநர் உட்பட அரசியல்வாதிகள் தான் இந்த திட்டத்தை வாகர பிரதேசத்தில் அமுல்படுத்தணும் இடத்தில் குறியாக இருக்கிறாங்க ஆனால் மாவட்ட அரசாங்க அதிபரும் எங்களோட பிரதேச செயலாளரும் வந்து இதுக்கு எதிர்பார்த்தா இருக்காங்க மக்களுக்கு ஆதரவாக ஆகவே இதில் பின்புலம் வந்து ஆளுநர் உட்பட பேர் குறிப்பிட இயலாத மற்ற அரசியல்வாதிகளும் இருக்க ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளும் இருக்கிறாங்க அதை நீங்கள் மக்கள் தெளிவு கொள்ளணும் தெளி தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க என்னென்னா இந்த நேரடியாக மாவட்ட அரசாங்க அதிபரோட உரையாடப்பட்டிருக்குது இந்த டிஎஸி இருக்கிறாரு அவை அப்போ சொல்கிற என்னென்றா ஆளுநரும் அரசாங்கம் சார்ந்த அமைச்சர்களும் தான் இதுக்கு காரணம்ன்றதா வெளிப்படையாக சொல்கிறார் ஆகவே இதில் பிரச்சனை என்னென்னா அவங்க தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்து வாகரைக்கு அமல்படுத்தி வாகர மக்கள் எப்படி போனாலும் சரியன்ற மாதிரி அவங்க இருக்காங்க ஆகவே இதுக்குரிய தகுந்த பாடத்தை வாகரை பிரிவு சார்ந்த நம்ம மக்கள் தான் பிரதேச சீலகன் பிரதான நுழைவாயிலில் கதவினை பூட்டியவாறு அவரும் உள்ளே செல்லாத வகையில் அலுவலக நிர்வாக முடக்கம் இடம்பெற்றது மாவட்ட அரசு அதிபர் மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர் ஆகியோர்கள் சம்பவ இடத்திற்கு உடனடியாக வருகை தந்து நல்லதொரு பதில் தர வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது இதன்போது போது கோரலை பெற்று வடக்கு வாகரை பிரதேச செயலாளர் என் ஜி அருணன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தார் தாம் பதவிக்கு வந்தது முதல் இவ்வாறான செயற்பாட்டிற்கு புதிதாக எதுவிதமான அனுமதியும் வழங்கவில்லை என்றும் இனியும் வழங்கப் போவதில்லை என்றும் தெரிவித்திருந்தார் மேலும் இல்மனைட் அல்செமி ஹெவி மெட்டல் கம்பெனியினால் தனக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டதாகவும் தெரிவித்தார் இந்த போராட்ட வேளையில் கிழக்கு மாகாண ஆளுநர் உத்தியோகபூர்வ விஜய ஒன்றினை மேற்கொண்டு வெளிநாட்டிற்கு சென்றுள்ளதனால் சமூகம் தர முடியாமல் உள்ளதாக ஆளுநர் தரப்பில் பதில் கூறப்பட்டிருந்தது மேற்படி விடயங்களை செவிமடத்த போராட்டத்தில் ஈடுபட்டோர் தொடர்ந்து தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தை மேற்கொண்டதன் பின்னர் அவ்விடத்தினை விட்டு கலைந்து சென்றனர் இந்த கவனயீர்ப்பு போராட்டத்தில் மட்டுக்கிழப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சி யோகேஸ்வரன் ப அரியநேத்திரன் யா ஸ்ரீநேசன் ஆகியோரும் முன்னாள் மாநகர சபையினுடைய மேயர் சரவணபவனும் கலந்து கொண்டனர் வாகிரி பிரதேச மக்கள் மேற்படி நடவடிக்கைகளுக்கு எதிராக அடிக்கடி பல்வேறு வகையான போராட்டங்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றமையையும் சாட்சியம் சுட்டிக்காட்டுகிறது கல்லன்ல்லன் <Popkeys in expand> ઓળિયાદે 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 ઓળિયાદે

என்னென்றால் இந்த வாகர பிரதேசத்தை பொறுத்தளவில் பல பிரச்சனை இருக்குது இது இன்றைக்கி நாங்கள் இவடத்த முக்கியமான பிரச்சனை உண்டாக இருக்கலாம் கலைக்கப்படுறது ஆனால் வாகரையில் பல பிரச்சனை இருக்குது இதில் காணி அபகரிப்பில் இருந்து மண் அகழ்வுலிருந்து எலுமினைட்டில் இருந்து இறால் வளர்ப்பில் இருந்து மீன் வளர்ப்பிலிருந்து கிட்டத்தட்ட வாகரையே அழித்து கொண்டு இருக்கிறாங்க இதில் எனக்கு நூறு விதம் தெரியும் இதில் டிஎஸ்க்கு எந்த பங்கும் இல்லை இதுக்கு முழுமையான எதிராக மக்கள்கிட்ட பக்கத்தில் டிஎஸ் இந்த மா பிரதேச செயலத்தில் நிர்வாகம் இருக்கிறீங்கன்றது எங்களுக்கு நூறு விதம் தெரியும் அதால் டிஎஸ்மேருக்கும் பல அழுத்தங்கள் வர்றது டிஎஸ்மேர் இடமாற்றம் செய்ய வேணுமெண்டு பல அழுத்தங்கள் வரதெல்லாம் எங்களுக்கு எல்லாம் தெரியும் இப்போ நான் அதான் இந்த மக்களுக்கும் சொன்னேன் ஓகே மக்கள் உங்கள்கிட்ட கொந்தளிப்புக்கு என்றால் நீங்களான நேரடியாக இருக்கக்கூடியாது உங்கள்கிட்ட சொல்லாமல் வேறு விடத்தை வாகரில் சொல்கிறதுக்கு ஆக்கலும் இல்லை இல்லை என்றால் எங்கள்கிட்ட சொல்ல வேணும் ஆனால் நீங்கள் விட திருக்கிறபடியாக நேரடியாக உங்கள்கிட்ட வாராங்க அப்போ இதில் டிஎஸ் என்னென்னா இதில் உங்களுக்கு தெரியும் பிரதேச அபிவிருத்திக்குழு கூட்டங்கள் நடத்துறது இல்லை எல்லாம் மாவட்ட அபிவித்திக்குழு கூட்டம் தான் கூடுதலாக நடந்தது பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்மானங்களும் வந்து இந்த விடயங்கள் தொடர்பாக மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர்னு நாங்கள் மாவட்ட ரீதியாக உங்களுக்கு தெரியும் மீட்டிங்க்கு வாரினீங்க இந்த பிரச்சனை கதை இன்றைக்கு நேரமில்லை இன்றைக்கு நேரமில்லை கைக்கலாதுன்னு சொல்லி போட்டு மீட்டிங் குழப்பு கொண்டு போறாங்க சரி அது எல்லாம் ஒரு பக்கம் வெப்பம் இப்போ மக்களிட கோரிக்கை என்னென்னு சொன்னால் ஒரு நாலஞ்சு பிரச்சனைகள் சம்பந்தமான கோரிக்கைகள் இருக்கு அந்த கோரிக்கை உங்களுக்கும் தெரியும் டால் பண்ண சம்பந்தமானது இந்த இலுமினைட் நான் நினைக்கிறேன் அவங்க சம்பளம் கொடுத்துக்கொண்டு இப்போயும் வேலை செய்து கொண்டு ஆஃபீஸுக்குள்ளே இருக்கிறாங்க அப்போ அது உண்டு மற்றது இஞ்சாலில் ரால் வளர்ப்பு திட்டம் என்று சொல்லி ரெண்டு இருக்குது வட்டவாணி இருக்குது இஞ்சாலே இருக்குது அப்போ இந்த விடயங்களை பற்றி ஒரு மக்களுக்கிட்ட பிரதேச அபிவிருத்திக்குள்ளே கூட்டங்கள் இதை பற்றி காய்கறி சந்தர்ப்பம் கிடைக்கல மக்களோட குற்றச்சாட்டோடு இருக்குது குற்றச்சாட்டு அது நடத்தி இல்லை அதை பற்றி நம்ம வாத பிரதிவாதங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்போ நான் இப்போ மாவட்ட அரசாங்க எடுத்தேன் அவருக்கு தேவநாயம் மால் மீட்டிங் இருக்கிறவன் உடனே வாரது கொஞ்சம் சாத்தியம் அது நானும் எனக்கு புலங்குது என்ன நானும் ஒரு எம் சில நேரம் திருநிரண்டு வா கண்டா எங்களுக்கு எல்லாத்தையும் உடனே விட்டு போட்டு வர இல்லாதெண்டா ஏற்கனவே எல்லாம் முக்கியமான பிரச்சனை இதே மாதிரி இன்னொரு பிரச்சனை முகம் கொடுத்து கொண்டு இருக்கிறாண்டா உடனே அங்கிருந்து அங்கிருந்து வரவிட மாட்டாங்க அப்போ அதால் நான் அவருக்கு ஒரு சஜஷன் அப்படின்னு சொன்னேன் நான் இருபத்தி ஒன்பதாம் தேதி எங்களோட மாவட்ட அவிருத்தி கூட்டத்துக்கு திகை குறைஞ்சிருக்கிறேன் உங்களுக்கு கடிதம் வந்திருக்கு அப்போ அதுக்கு முதல் பிரதேச அவித்திக் குழு கூட்டம் இல்லை அப்போ அதால் நான் சொன்னேன் ஜிஏ இங்கே வந்து இந்த கிராம மட்டங்கள் இதே எல்லாம் மக்கள் இறந்தனா மட்டும்தான் நான் ஒரு தீர்வு கொண்டு முன்வைத்தால் மக்களும் நீங்களும் மீட்டுக் கொண்டால் நாங்கள் செய்யலாம் என்றால் மக்களிட விருப்பம் நீங்க உங்களோட உள்ளுக்குள்ள போகலாம் மக்கள் வழியில இருந்து அவங்கள விருப்பத்தை செய்யலாம் நாங்க இங்க விருப்பத்தை செய்வோம் நான் முன்வைத்த ஒரு தீர்வாக முன்வைத்தது என்று சொன்னா வெள்ளிக்கிழமை சாரி இந்த கிழமைக்குள்ள ஜிஏ ஏ வந்து இந்த பொது அமைப்புகளை கொடுக்கணும் நீங்க இன்விகேஷன் கொடுக்கணும் நீங்க இந்த பொது அமைப்பு என்னென்ன அமைப்புகள் என்று பார்த்து நீங்க அழைப்புதல் கொடுத்து அவங்களும் அனுப்பிக்குவாங்க ஏன் ஒரு அமைப்பும் விடுபடாமல் இருக்கிறதுக்கு கொடுத்து போட்டு ஒரு மீட்டிங் எடுத்து போட்டு இந்த மா மக்களோடய இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் ரேஸ் பண்ணி நோட் பண்ணி மாவட்ட ஆட்சியில் கூப்பிட்டு கொண்டு வாங்க நானும் இருப்பேன் அதில் ஜிஏ ம வருவா வரத்தானே கேட்குறேன் ஜிஏம் வருவாண்டதுன்னா ரெண்டு பேரும் இந்த இந்த கயச்ச விஷயங்களை மாவட்டத்தில் போட்டு மாவட்டத்தில் அதில் ஆளுநரும் பெறுவார் ராஜாங்க அமைச்சர் மேர் வருவாங்க எம்பி நான் நிற்பேன் ஜிஏ நிற்பா நீங்கள் நிற்பீங்க நாங்கள் எல்லாம் இதை நிப்பாட்ட வேணும்னு சொல்லி சொல்லுவோம் அந்த இடத்துல அவங்க என்ன செய்யறாங்கன்றது நாங்கள் பார்ப்போம் அவங்கட மக்களோட பிரச்சனை என்ன சொன்னா அங்க எல்லாம் இல்லையுன்னு சொல்லி போட்டு இந்த வேலை நடக்குது மக்கள் இருக்கிற பிரச்சனை வாய எல்லாம் நிப்பாட்டோம் விணங்குறோம் நாங்க ஸ்டாப் பண்றோம் நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லி போட்டு வேலை நடக்குது அப்போ அவங்கட கோரிக்கை உண்டு இந்த ஜிஏட மீட்டிங் நடக்கும் வரைக்கும் இவங்க வேலையை நிறுத்துறதுக்கு ஒரு உத்தரவாதம் தரலாமா ரெண்டாவது ஜிஏட மீட்டிங் நான் ஜிஏட காய்ச்சினா அவர் சொன்னால் தனக்கு கொழும்பு பிரசிடென்ட் மீட்டிங்கும் இது கொண்டு இருக்காங்க பிரசிடெண்ட்டை மீட்டிங்காண்ட அவத்தானே வேணும் இல்லையென்றால் ஜனாதிபதி கூப்பிட்டா போகாம இருக்கிறாதே அந்த வகையில் அவருக்கு விளங்குது எனக்கு நாளைக்கு போயா அப்போ அவருக்கு வெள்ளிக்கிழமை தான் டைம் இருக்கும்னு சொன்னது அப்போ நீங்கள் ஒரு க அவடு எங்கள் காய்ச்சி போட்டு இந்த மக்களுக்கு அப்படி என்ன முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் உண்டு வழங்கினார் ஏன்னா நம்ம ரோட்டில் இருந்து கயக்கிற பிரச்சனை இல்லை இது இதை நாம் எங்கேயாவது ஒழுங்காக இருந்து இது ஃபைல் ஃபைல் எல்லாத்தையும் வச்சு ஆராய்ந்து காய்க்க வேண்டிய ஒரு விஷயம் யாருக்கும் மஞ்சோம் எதற்கும் மஞ்சோம் எங்கும் மஞ்சோம் எப்போது மஞ்சோம் யாருக்கும் மஞ்சோம் எதற்கும் மஞ்சோம் எங்கும் மஞ்சோம் எப்போது மஞ்சோம் மக்களுக்கான மக்களின் குரல் மக்களின் குரல் இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சியின் இரண்டாவது பதிவாக ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி கோரியும் தாக்குதலின் சூத்திரதாரிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தியும் மட்டக்கிழப்பில் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதுடன் ஈஸ்டர் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தப்பட்ட நிகழ்வை பதிவு செய்கிறது ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி கோரியும் தாக்குதலின் சூத்திரதாரிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தியும் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது மட்டுக்கிழப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் மட்டக்கிழப்பு காந்தி பூங்காவில் இந்த நிகழ்வு நடைபெற்றது மட்டுக்கிழப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றியத்தின் தலைவர் எஸ் சிவயோகநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மத தலைவர்கள் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர் இதன்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போது கொல்லப்பட்டவர்களின் நினைவாக காந்தி பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூவியிலும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வும் நடைபெற்றது மெழுகுவத்தை ஏற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் உயிரிழந்தவர்களுக்கான ஆத்மா ஈடுற்று வழிபாடு முன்னெடுக்கப்பட்டதுடன் அஞ்சலியும் செலுத்தப்பட்டது தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூவிக்கு முன்பாகவும் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது மட்டக்கிழப்பில் சியோன் தேவாலயம் உட்பட நாட்டில் நீர்கொழும்பு கொழும்பு ஆகியவற்றில் தேவாலயங்கள் மீது தாக்குதல்கள் நடத்தியதன் மூலம் அப்பாவி உயிர்கள் கொள்ளப்பட்டு ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகிய நிலையிலே இதுவரையில் கொல்லப்பட்டவர்களுக்கான நீதி பெற்றுக் கொடுக்கப்படவில்லை என இங்கு கண்டன ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது இதன் போது பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதுடன் ஐநாவில் வழங்கிய வாக்குமூலம் என்ன ஆனது அதிகார இறக்கைக்குள் குற்றவாளிகளை மறைக்காதே கொலைகளை மறைப்பதற்கு புத்தகமா கொலை செய்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் அவலம் வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் போன்ற பல்வேறு கோஷங்கள் கொண்ட பதாகைகளையும் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஏந்தியிருந்தனர்

இது நடக்கும்போது நான் கொக்கட்டி சோலையில் இங்கே ஓடி வந்தபோது ஒரு மாஸ்டரை சந்திக்கின்றேன் அவர் என்னிடம் சொன்னார் ஃபாதர் காலையில் மாதாங்கோயிலுக்கு முன்னுக்கு ஒருவர் என்று கேட்டார் ஏன் கோயில் கோயில் பூட்டி இருக்கு இங்கே பூசை நடக்காதா என்று நான் சொன்னேன் நீங்கள் ஒரு ஃபாதரை கேளுங்கள் பூசை சுடங்கி வை வைக்கக்கூடும் என்று அவர் தொடர்ந்து நடந்து போயிருக்கிறார் ஜியோன தேவாலயத்தை கண்டிருக்கிறார் அங்கே இந்த படுகொலை நடந்திருக்கிறது ஆகிய இவர்கள் திட்டமிட்டு இந்த இந்த படுகொலை ஊடாக எவ்வளவு அழிவுகள் எவ்வளவு குடும்ப பிள்ளைகள் அழிந்தார்கள் குடும்ப தலைவர்கள் அழிந்தார்கள் வெளிநாட்டவர்கள் அழிந்தார்கள் கொழும்பு பகுதிகளில் இந்த படுகொலை நடந்த ஐந்து ஆண்டுகளாகியும் நேற்று ஒரு சிங்கள பொறுப்பான குருவான்வர் சொல்கிறார் என்றிடமிருந்த அத்தனை ஆவணங்களையும் நான் சிஐடியிடம் கொடுத்து மூன்று ஆண்டுகளாகிவிட்டன ஒன்றும் நடக்கவில்லை மூன்று ஆண்டுகள் ஒன்று நடக்கவில்லை என்று வேதனையுடன் அவர் பகிர்ந்து கொள்கிறார் அந்த உண்மைகளை ஆகவே அநீதியாற்று பாடுபட்ட மக்கள் கொலை செய்யப்பட்ட மக்கள் இல்லாத துன்பங்கள் அனுபவிக்கும் போது இறந்தவர்கள் இறை இறந்தவர்கள் இறைவனிடம் போய்விட்டாலும் இந்த மெத்தனை பேர் தங்கள் அவயவங்களை இழந்து உள்ள நலிந்து எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள் இதற்கு நீதி வேண்டும் என்று எங்கள் மதிப்புக்குரிய கருதினால் ரஞ்சித் அவர்கள் நீதி கொண்டிருக்கின்றார்கள் நீதி தெரியாதா இந்த அரசுக்கு நீதி தெரியாதா இந்த அரசியல்வாதிகளுக்கு தெரிந்தெருந்தும் ஏதோ ஒன்றும் நடக்காதவர்கள் போல் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி பலத்தை தான் கையில் வைக்க முனைகின்றார்களே ஒழிய மக்களுக்கு நடந்த இந்த பேர் ஆபத்திற்கு நடந்த இந்த பெரும் பொல்லாத சாவுகளுக்கு ஒரு நீதி நியாயம் பெற்று தருவதாக இல்லை ஆகவே இந்த நாளில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் ஒன்றாக கூடி அவர் இந்த நீதி இல்லாத இந்த நிலையை கண்டனம் செய்வதோடு நீதி வேண்டும் என்று கேட்டும் மக்களுக்கான மக்களின் குரல் மிளச்சத்தனமான குண்டுபடிப்பு தாக்குதலில் நூற்றுக்கணக்கான அப்பாவி உயிர்கள் தேவாலயங்களிலும் சுற்றுலா விடுதிகளிலும் படுகொலை செய்யப்பட்டார்கள் அதில் இந்த நாட்டு மக்கள் மட்டுமல்ல வெளிநாட்டு சமூகத்தை சேர்ந்தவர்களும் சுற்றுலா வந்தவர்களும் தமது பணிகளை செய்வனை நிறைவேற்றிவிட்டு தமது நாட்டுக்கு செல்ல என்ற ஒரு அவாவோடு வந்தவர்களும் அநியாயமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட ஒரு நாட்டின் இடத்துல நின்று கதைக்கிறதுக்கு நாங்கள் படுறோம் வெக்கப்படுற ஒரு நிலையில் நாங்கள் ஐந்தாவது பேரிடத்தை இன்றைய ஒரு நினைவாகவும் நீதி கோரிய ஒரு போராட்டமாகவும் கவன ஈர்ப்பு போராட்டமாக இந்த இடத்தில் இதை நடத்திருக்கின்றோம் இந்த நாட்டில் நடைபெற்றிருக்கின்ற பலவிதமான படுகொலைகளுக்கு பின்னால் நீதி கிடைக்காமல் நீண்ட காலமாகவே நிறைய மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் இன்றைக்கு எவ்வளவு ஆக்கப்பட்ட அம்மாருடைய போராட்டமாக எடுத்தாலும் சரி மயிலத்த போராட்டமாக எடுத்தாலும் சரி வெடுக்குநாரி மலை போராட்டமாக எடுத்தாலும் சரி வடக்கு கல்முனை வடக்கு பிரதேச செயலக போராட்டமாக எடுத்தாலும் சரி எதுக்குமே ஒரு நீதி இல்லாத ஒரு அரசியல் தலைமைக்கு கீழே தான் இன்று இந்த நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது இன்றென்றல்ல நீண்ட காலமாகவே இதுதான் நிலப்பாடு ஆனாலும் இந்த தொடர்ச்சியாக தேர்தலில் இந்த மாதிரியான அரசியல்வாதிகளை தெரிவு செய்வதன் மூலம் மக்கள் மீண்டும் மீண்டும் இந்த நாட்டை பாழாக்கி குட்டி சுவராக்கி ஜனநாயக விரோத செயல்பாடுகளை ஈடுபடுத்துவதன் மூலமாக மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல இணக்கம் இல்லாத ஒரு நாடாகவும் சமாதானம் இல்லாத ஒரு நாடாகவும் ஜனநாயகம் இல்லாத ஒரு நாடாகவும் இந்த நாட தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலையில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்திருக்கின்றோம் எனவே எதிர்வரும் தேர்தல்களில் இந்த மாதிரியான கொலைகளை மறைத்திருக்கின்ற தலைமைகளுக்கு நாங்கள் வாக்களிக்க வேணுமா அல்லது எங்களுடைய நீதி நியாயங்களுக்காக ஒருவரை நிறுத்தி நாங்கள் அதற்காக வாக்கு அளிக்க வேணுமா என்பதனையும் இந்த மக்கள் இந்த நேரத்தில் சிந்திக்க வேண்டும் நடந்து முடிந்த இந்த படுகொலைக்கு பின்னால் பெரிய அரசியல் சதி இருக்குது என்பதனை நாங்கள் அறிவோம் அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் கூட இந்த கொலை என்ன நடந்தது என்பதை பற்றி தனக்கு தெரியும் என்று கூறியிருக்கின்றார் ஆனால் அவரை தொடர்ந்து அவர் கூறிய வாக்குறுதிகளை பின்பற்றி அவர் அந்த மக்களுக்கான நீதி கிடைப்பதற்கான வேலை திட்டங்களை இந்த அரசு செய்யுமா என்று பார்த்தால் அதுவும் செய்யவில்லை என்று பெரிய பெரிய பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது போலீஸ் சந்தஸ்து வழங்கப்படுகின்றது இந்த மாதிரியான குற்றவாளிகள் விடுதலை செய்யும் நாடாகவும் குற்ற குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்கின்ற ஒரு நாடாகவும் இந்த நாடு இருக்கின்றது எனவே தொடர்ச்சியான ஒரு நீதியான நேர்மையான நல்லாட்சி வேணுமாக இருந்தால் மக்களுடைய கையில் தான் இருக்கின்றது மக்கள் எதிர்வரும் காலங்களில் இந்த கொலை கலாச்சாரத்துக்கு பின்புலமாக இருக்கின்ற அரசியல்வாதிகளை தெரிவு செய்யாமல் நேர்மையான உண்மையான அரசியல்வாதிகளை வாக்களிப்பதன் மூலமாக இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த அவப்பேரை நீக்கி ஒரு ஜனநாயக நாடாகவும் எல்லா மக்களும் சமாதானமாக வாழக்கூடிய ஒரு நாடத்தை நாட உருவாக்கி தர வேண்டும் என்றதை மக்களிடம் நாங்கள் கோரிக்கையாக முன்வைக்கும் பொழுது இந்த சியும் தேவாலயத்தில் குண்டுவெடிப்பு நடத்துவதன் மூலமாக எமது மாவட்டத்தில் இருக்கின்ற முஸ்லீம் தமிழ் இடையில் ஒரு முரண்பாடை தோற்றுவிக்க வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு அவர்கள் இந்த காரியத்தை செய்ததாகவும் நாங்கள் நினைக்கின்றோம் ஆனாலும் அவர்கள் தோற்றுவிட்டார்கள் எந்த ஒரு சம்பவத்திலேயும் வந்து இங்கே வந்து முஸ்லீம் தமிழ் உறவுகள் மேம்பட்டிருக்கிறதே தவிர எந்த ஒரு இடத்திலேயும் வந்து அதுக்கு எதிரான அவர்கள் நினைத்த வக்கிர குணகங்களை அடையக்கூடிய ஒரு நிலையில் மாவட்டத்தின் நிலை இல்லை என்பதனை நாங்கள் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறோம் மக்களுக்கான ஐந்து ஆண்டுகள் கழிந்துவிட்டன இன்னும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் நீதி வழங்கப்படவில்லை இந்த விடயம் என்பது இலங்கை அரசியலை பொறுத்தமட்டில் இலங்கை அரசை பொறுத்தமட்டில் மட்டில் சர்வசாதாரணமான விடயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது குறிப்பாக சொல்லப்போனால் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது மட்டுமல்லாமல் குற்றவாளிகளுக்கு பதவிகளை கொடுத்து அவர்களை பாதுகாக்கின்ற அதிகாரத்தின் மூலமாக பாதுகாக்கின்ற ஒரு அரசாக இந்த அரசு மாறிக்கொண்டிருக்கின்றது ஓய்வு பெற்று சென்ற தபரடி ரிவேரா என்று சொல்லப்படுகின்ற சட்டம் அதிபர் குறிப்பிட்டிருந்தார் ஜனாதிபதி ஆணைக்குழுவில் கொண்டு வரப்பட்ட அறிக்கையில் சில பக்கங்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன அந்த மறைக்கப்பட்ட அறிக்கையை சரியான முறையில் ஆராய்ந்தால் உண்மையான கொலை சூத்திரவாளி சூத்திரதாரி யார் என்பதையும் அந்த கொலையை திட்டமிட்டவர்கள் யார் என்பதையும் கண்டுகொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது அது மாத்திரமல்லாமல் இப்போது ஜெனிவாவுக்கு சென்று ஐக்கிய நாடுகள் சபை ஜெனிவாவுக்கு சென்று அங்கு ஆசாத் மௌலானா அவர்கள் சாட்சியம் கூறியிருக்கின்றார் அந்த சாட்சியங்கள் கூட சரியான முறையில் விசாரிக்கப்படுமாக இருந்தால் உண்மையான கொலை குற்றவாளி அந்த கொலையை திட்டமிட்ட சூத்திரதாரிகள் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பிருக்கின்றது அது மட்டுமில்லாமல் ஆட்சி மாற்றத்திற்காக செய்யப்பட்ட ஒரு சதிவேலையாக இந்த விடயம் பலராலும் கூறப்படுகின்றது எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன அண்மையில் கூட முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் தன்னிடம் ஒரு ரகசியம் இருப்பதாக சொன்னார் இன்னும் அவர் அந்த ரகசியத்தை முழுமையாக சொல்லி முடிக்கவில்லை உண்மையில் பார்க்க போனால் முத்துறை சார்ந்த அதிகாரமுடைய ஜனாதிபதி இருக்கின்றார் மூன்று வகையான படைகள் இருக்கின்றன துறை இருக்கின்றது அதிரடிப்படை இருக்கின்றது காவல்துறை இருக்கின்றது எத்தனையோ பாதுகாப்பு வேலிகளையும் கடந்து இந்த குண்டு தாக்குதல் மிகவும் லாபகமான முறையில் இலகுவாக செய்யப்பட்டிருக்கின்றன என்றால் இதிலிருந்து எங்களுக்கு சில உண்மைகள் வெளிவருகின்றன அதாவது வேலிகளாக இருக்கின்றவர்கள் பயிரை மேய்வது போன்று மக்களை கொலை செய்திருக்கின்றார்களா என்று சந்தேகிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது இப்போது கொலைகளை மறப்ப மறைப்பதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகள் செய்யப்படுகின்றன கொலையாளிகள் இப்போது அதிகார அந்த இரும்பு இறக்கைகளுக்குள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றார்கள் பதவிகள் கொடுக்கப்படுகின்றன ஆகவே இந்த இடத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால் நீதியில்லாத தேசம் குற்றவாளிகளை கண்டுபிடிக்காத தேசம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்காத ஒரு தேசம் உருப்படாது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்று நாடு ஒரு பங்குரோத்தின் நிலைக்கு சென்றிருக்கின்றது எனவே மனித உரிமை ரீதியாக மறுக்கப்பட்ட உரிமைகள் இரண்டாந்தர பிரஜைகளாக கணிக்கப்படுகின்ற மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்பாக நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால் உண்மையில் ஐந்து ஆண்டுகளாகியும் நீங்கள் நீதி வழங்கவில்லை எனவே அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள் ஆகவே அரசன் மூலமாக கிடைக்காத நீதி கூட தெய்வத்தின் மூலமாக கிடைக்கும் என்பது மத நம்பிக்கை அந்த அடிப்படையில் நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த கொலையாளிகளையும் கொலை சூத்திரதாரிகளையும் மறைத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த நாடு ஒரு நல்ல பாதைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இல்லை உருப்படுவதற்குரிய வாய்ப்பும் இல்லை சுதந்திரமடைந்து எழுபத்தி ஆறு ஆண்டுகள் கடந்திருக்கின்றது யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கின்றது குண்டுவெடிப்பு நடைபெற்ற ஐந்து ஆண்டுகள் கடந்திருக்கின்றன எதுவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கவில்லை கொடுக்க நீதி வழங்கவில்லை அந்த அடிப்படையில் இனியாவது இந்த அரசாங்கம் நீதியை வழங்க வேண்டும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் அவர்களால் நிவாரணம் வழங்க முடியாது குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனைகள் கொடுத்தால் கூட அந்த மக்கள் ஓரளவுக்காவது அவர்கள் நிம்மதியடைய முடியும் அதனை செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி மக்களுக்கான மக்களின் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்ப்பின் திருநாளன்று படுகொலை செய்யப்பட்ட நம்முடைய உறவுகளை நினைத்து நாங்கள் அஞ்சலிக்கிறோம் அஞ்சலிப்பது மாத்திரமல்ல அவர்களுக்கான நீதியை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இதே நாளிலே கொழும்பு புனித கொச்சிக்கடை அந்தோனியார் தேவாலயத்திலும் நீர்கொழும்பு கட்டுவாப்பட்டி புனித சவஸ்தியார் ஆலயத்திலும் மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்திலும் ஏனைய சங்கரில்லா கொட் விடுதிகள் போன்ற நட்சத்திர விடுதிகளில் தங்கியிருந்த மக்கள் மீது நடத்தப்பட்ட மிலச்சத்தனமான ஒரு கொடூரமான தாக்குதலை நாங்கள் தொடர்ந்தும் கண்டிப்போ கண்டிப்பதோடு எங்களுக்கு தெரியும் இலங்கையிலே அப்பாவி மக்கள் மீது நடத்தப்பட்ட எந்தவிதமான விதமான மிலேச்சித்தனமான தாக்குதல்களுக்கும் இதுவரை நீதி கிடைக்கவில்லை இந்த தாக்குதலுக்கு குற்றவாளிகள் சூத்திரதாரிகள் யார் என்பதைச் சொல்லியும் ஐக்கிய நாடுகள் சபையிலே வாக்குமூலம் கொடுத்தும் அன்றைய அந்த தாக்குதல் நடந்த பொழுது அதிகாரத்திலே இருந்தவர் தனக்கு முழுவதும் தெரியுமென்ற உண்மையை சொல்ல வந் பொழுதும் குற்றவாளிகள் இந்த அரசியல் சதியின் பின்புலத்திலே இருப்பவர்கள் என்று மீட்பர்களாகவும் நாயகர்களாகவும் ஏன் அவர்களே அஞ்சலி நிகழ்வுகளை நடத்துகிறவர்களாகவும் பலம் வருகின்ற ஒரு அபர்த்தமான சூழல் இருக்கிறது அன்புக்குரிய மக்களே குற்றம் இழைப்பது குற்றம் இழைப்பது என்பதிலும் பார்க்க அந்த குற்றத குற்றத்தை இழைப்பவர்களும் சூத்திரதாரிகளும் புனிதம் புனிதர்களாக்கப்படுவதும் மக்கள் பிரதிநிதிகளாக்கப்படுவதும் தலைவர்களாக்கப்படுவதும் மிகப்பெரிய அவலமாக இருக்கிறது நாங்கள் எமது தலைவர்களை தெரிவு செய்கின்ற பொழுது இப்படிப்பட்ட கொலையாளிகளையும் கொலையின் சூத்திரதாரிகளையும் நாங்கள் ஏமாந்து தலைவராக்குவோம் என்று சொன்னால் எங்களுடைய நிகழ்காலத்தை மாத்திரமல்ல எதிர்காலத்தையும் நாங்கள் இருண்ட யுகத்திலே இருட்டிலே வைத்தவர்களாவோம் ஆகவே எங்களுக்கு அரசு நீதி வழங்கவில்லை அரசு குற்றவாளிகளையும் கொலையின் சூத்திரதாரிகளையும் அரசியல் ஆதாயத்துக்கு பாதுகா அரசியல் ஆதாயத்துக்காக பாதுகாக்கிறது என்றால் நாங்கள் மக்கள் சக்தி என்பது மிகப்பெரிய சக்தி நாங்கள் நீதியின் பக்கம் நின்று உண்மையின் பக்கம் நின்று குற்றவாளிகள் இன்று நாயகர்களாகவும் தலைவர்களாகவும் புனிதர்களைப் போன்றும் அவர்கள் நடமாடினாலும் அவர்கள் ஒரு எந்த ஒரு நாள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் கொன்றொழிக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் ஆகவே நாங்கள் மக்கள் சக்தியாக ஒன்றிணைந்து இந்த குற்றவாளிகளையும் கொலையாளிகளையும் தங்களை தாங்களே வெள்ளையடித்து தங்களை தாங்களே தலைவர்களாக்கி தங்களை தாங்களே புனிதர்களாக்கப்படுகின்ற இந்த இருண்ட யுகத்தின் நாயகர்களை இந்த கொலை கலாச்சாரத்தினுடைய நாயகர்களை நாங்கள் இனம் கண்டு தக்க பாடம் புகட்டி ஒரு நீதியை பெற்று கொடுத்து உண்மைக்காக வாழுகிற ஒரு மனிதாபிமானம் உள்ள சமூகமாக நாங்கள் வாழுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இப்பொழுது ஒவ்வொரு மக்களையும் அன்போடு அழைக்கின்றோம் மக்களுக்கான மக்களின்